வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு திருமந்திரம். இன்று இறைவணக்கம் பாடல் 29. தலைப்பு குணம் உடையார் உள்ளம் கோயிலாகும். காணனில்லாய் அடியேற்கு உறவு ஆருளர், நாணனில்லேன் உன்னை நான் தழுவிக்கொள, கோணனில்லாத குணத்து அடியார் மனத்து ஆணியனாகி அமர்ந்து நின்றானே. இந்த பாடலின் பொருள், ஆண்டவனே, நான் உன்னை காண கருணை செய்யாது இருக்கின்றாயே, உன்னை விட்டால் எனக்கு உதவக்கூடியவர் யார் இருக்கிறார்கள்? உன்னோடு இரண்டரக் கலக்க நான் தயங்கி நிற்க மாட்டேன். குறைபாடு ஒன்றுமில்லாத உயர்குணம் இத்தகைய நற்குணமுடைய நல்லடியார் உள்ளத்துள் ஆணி அடித்தாற்போல ஆழப்பதிந்து அங்கு வீட்டிருப்பவன் நீதானே பெருமானே, எனவே எனக்கும் நீ அருள் செய்வாய் என்கிறார்.